வீட்டில் இருந்தபடியே பிரதோஷ வழிபாடு செய்யும் முறையை தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு ஏற்படும் கஷ்ட தோஷம் நீங்க சிவபெருமான் அருள்பாலிக்கும் காலம் பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் இன்று சனி பிரதோஷத்தில் காலை எழுந்து நீராடிவிட்டு சிவபெருமான் படத்திற்கு பூக்கள் சாற்றி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் முழு விரதம் அல்லது பால் பழம் விரதம் இருக்கலாம். இன்றைய நேரத்தில் சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் கேட்கலாம் அல்லது படிக்கவும் செய்யலாம். மாலை 4:30 முதல் 6 மணி வரை பிரதோஷ நேரம். லிங்கம் உங்கள் வீட்டில் இருந்தால் பால், தேன், தயிர், சந்தனம், திருநீர் அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமான் படம் வைத்திருந்தால் வில்வ இலை சாற்றி வழிபடலாம். மிகச் சிறப்பாக இருக்கும். நெய்வேத்தியம் எப்படி செய்ய வேண்டுமென்றால் அவலும் சர்க்கரையும் கலந்து வைத்து கொள்ள வேண்டும். பால், 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தயிர் சாதம், பொங்கல், இதில் உங்களால் முடிந்தவற்றை வைக்கலாம். அவலும் சர்க்கரையும் கலந்து வையுங்கள். பால் 1 டம்ளர் வையுங்கள். இரண்டே இரண்டு வாழைப்பழம் வையுங்கள். வெற்றிலை பாக்கு கட்டாயம் இருக்கணும். தயிர் சாதம் அல்லது பொங்கல், இதில் முடிந்தவற்றை நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனைக்கு பிறகு 6:15 மணிக்கு மேல் விரதம் இருப்பவர்கள் நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கவும். விரதம் இல்லாதவர்களும் இதேபோல் வீட்டில் வழிபாடு செய்யலாம். முழு சிவ அருள் கிடைக்கும். இன்று சனி பிரதோஷம். வேலைக்கு செல்பவர்கள் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஓம் சிவாய நமக என்ற நாமத்தை மனதிற்குள் சொன்னாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும், கோடி புண்ணியம் கிடைக்கும். சனிப்பிரதோஷம் என்று தவற விட்டு விடாதீர்கள்.